Hello friends, welcome to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் தான். ஸோ அங்கே வந்துட்டு எப்போவுமே க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு நமக்கு டைம் இருக்காது. சின்ன சின்ன வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி பண்ணோம், ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக வந்து கிச்சன் நல்லா மெயின்டைன் ஆகும் நீட்டாக வந்துட்டு. ஸோ ஃபஸ்ட் ஒன் டிப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரம் போட்டு வைக்கிற டப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கணக்கிலே இருக்க மாட்டோம், மறந்து போய் வச்சுருப்போம். ஸோ அதை வந்துட்டு இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி விட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அழுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து பிடிக்காது. இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சுட்டு நம்ம சில்வரில் இருந்தாலும் ஓகே, இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் டப்பு இருந்தாலும் ஓகே, அதை வந்துட்டு நல்லா அந்த ப்ரஷ் வச்சு ஃபுல்லாக அந்த கார்னரில் ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நீட்டாக வந்து இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ நம்ம பாத்திரம்லாம் வந்து கழுவுறதுக்கு முன்னாடி இதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா, கழுவி வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்துட்டு புதுசு போலயே நமக்கு வந்து மெயின்டைன் ஆகிட்ருக்கும். சீக்கிரமாக துருப்பிடிச்சிட்டு அழுக்கெல்லாம் பட்டுட்டு ஒயிட் கலரில் இருந்து அசிங்கமாகவும் இருக்காது. அதே மாதிரி வந்து இத்து போகாமல் வந்து மெயின்டைன் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிங்க்கு வந்து ஸ்மெல்லு வந்து ஜாஸ்தி வரும். நிறையா சிங்க்லேருந்து ஸ்மெல்லெல்லாம் வரும். அந்த மாதிரி இல்லாமல் நமக்கு வந்துட்டு எப்போவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுக்கு வந்துட்டு நல்லா பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா அந்த சோடாப்பு இருக்கு இல்லையா, அப்போ சோடா, ஸோ அதை வந்துட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணதுக்கப்புறம் எந்த பாத்திரமும் இல்லாத போது சோடாப்பை வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஸ்க்ரப் வச்சு இந்த ஒரு தேய்ச்சி வந்து தேய்ச்சி விட்டுருங்க. ஸோ இப்படி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா அந்த சோடாப்புக்கு வந்து பூச்சி எதுவும் பெருசாக வராது, ஸ்மெல்லு வந்து பார்த்திங்கன்னா வராது. அதே மாதிரி தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா வந்துட்டு ஃபுல்லாக கழுவி விட்டுட்டு ஃபைனலாக வந்துட்டு நீங்கள் பாத்திரம் தேய்ச்சிட்டு ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரி பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு டைம் வந்து பண்ணால் போதும், இல்லை வீக்லி ஒன்ஸ் பண்ணிங்கன்னா கூட போதும். நல்லா சுடு தண்ணி வந்து காய வச்சுட்டு பாத்திரத்தில் அதுக்கப்புறமா அந்த ஹோல்ஸ்க்கு நேராக வந்து சுடு தண்ணி ஊற்றி விட்ருங்க. சோடாப்பு போட்டதுக்கப்புறம் சுடுதண்ணி கம்பல்சரி வந்து இந்த மாதிரி ஊற்றி விட்ருங்க. அப்போ தான் வந்து ஸ்மெல்லு வந்து வராது. அடுத்த பாத்திரம் நம்ம போடும்போது யூஸ் பண்ணும்போது அதில் வந்து அந்த ஸ்மெல்லு பெருசாக வந்து இருக்காது. ஸோ அந்த ஹோலுக்கு நேராக நம்ம இந்த மாதிரி விட்டுட்டோம் அப்படின்னா, சுடுதண்ணி விட்டுட்டோம்னா பூச்சி வந்து பெருசாக வராது, ஸ்மெல்லு வந்து இருக்காது. ஸோ வாரத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். இல்லை ஒரு நாளில் வந்துட்டு நம்ம பாத்திரம் கழுவி முடிச்சதுக்கப்புறமா கூட இந்த மாதிரி பண்ணலாம். Tip number three. So இது வந்துட்டு பார்த்திங்கன்னா மெயினாக வந்துட்டு கேஸ் ஸ்டவ் வந்து நம்ம அப்படியே புதுசு போலயே மெயின்டைன் பண்ணணும், ரொம்ப வருஷமாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வந்துட்டு தடாபுடலாக சமைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கும். டெய்லி வந்துட்டு பால் ச கொட்டுறது, இல்லை வந்து சாப்பாடு வடித்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அந்த சாப்பாடு பொங்குறதுலேருந்து தண்ணி எல்லாம் கீழே சிந்தி இந்த மாதிரி வந்து கருப்பாக வந்து இருக்கும். அதை ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த நம்ம வந்துட்டு கேஸ் ஸ்டவ் வந்துட்டு லிக்விட் வந்து ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக சோடாப்பு வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம ஸ்க்ரப் இருக்கு இல்லையா, ஸோ கம்பி நார் வச்சுட்டு லைட்டாக அப்படி தே தேய்ச்சாலே போதும். லைட்டாக தண்ணி வந்து தெளிச்சுட்டு அந்த ஸ்க்ரப்பை வச்சுட்டு நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து வந்துடும். ரொம்ப வந்து நம்ம ரொம்ப மெனக்கட்டு வந்து தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து இருக்காது. அதே மாதிரி அந்த கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா மெல்லிசான ஸ்க்ரப் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கும் கம்பினார் யூஸ் பண்ணாதீங்க, கிராச் விழுக ஆரம்பிச்சிரும். ஸோ இதுக்கு மட்டும் நல்லா இந்த மாதிரி கம்பினார் வச்சு தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப வந்து அழுத்திலாம் தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் நீங்கள் ஊற்றிட்டு விட்டுட்டு தண்ணி தெளித்து இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து எல்லா கரையுமே வந்து வந்துடும். புதுசு பழைய வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மெயின்டைன் ஆகும், ரொம்ப வருஷமாக வந்து உழைக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்துட்டு அதுலேயும் தண்ணியும் படாது, அடுப்பில் வந்துட்டு போய் அடைக்கிறதோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வந்து இருக்காது. ஸோ நீங்கள் வந்துட்டு கிச்சன் க்ளீன் பண்ணும்போது பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு கையோடு இந்த மாதிரி டெய்லி வந்துட்டு உங்களுக்கு எப்போ வந்து அதிகமாக வந்து கரை இருக்கிற மாதிரி தோணுதோ அந்த மாதிரி இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு கிளாத்தில் வந்து நல்லா நம்ம ஈரம் பண்ணிவிட்டு ஈஸியாக வந்து தொடச்சி எடுத்துடலாம். நம்மளோட கேஸ் ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா புதுசு மாதிரியே மெயின்டைன் ஆகும், பல வருஷங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ இது வந்து எப்போ வாங்கினீங்க புதுசாக அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் வந்து இருக்கும். ஸோ கிச்சனில் மெயினாக நமக்கு வந்து கேஸ் ஸ்டவ் தான் வந்து நீட்டாக இருக்கணும். அதை வந்து இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மிக்சி. ஸோ இதையும் வந்து நம்ம கண்டுக்காத இடத்துல தான் இருக்கும். இதை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இதுக்கும் ஒரு ப்ரஷ் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ப்ரஷ் வச்சா தான் நம்ம உள்ளே வந்து தேய்ச்சி அந்த அழுக்கெல்லாம் வந்து எடுக்க முடியும். உள்ள அழுக்கெல்லாம் போய் தே தேங்கி வந்து நின்று அது வந்துட்டு ஒரு க்ரீன் கலரில் வந்து மாறிடும், இல்லை ப்ரௌன் கலரில் வந்து இருக்கும். அதை ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். நைஃபோ ஸ்பூனோ அதெல்லாம் வந்துட்டு நமக்கு தேவையே வேண்டாம். இந்த ப்ரஷ் வந்து ஈஸியாக வந்து உள்ளே போய் அதை தேய்ச்சி எடுக்கிறதுக்கு நமக்கு வந்துட்டு வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சிரும். மூளை முடுக்கெல்லாம் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ப்ரஷ் தான் வந்து மோஸ்ட்லி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஒரு மாதம் க்ளீன் பண்ணாமல் விட்டால் கூட இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு யூஸ் பண்ணி ஒரே நிமிஷம்தான் எல்லாத்தையுமே எடுத்துடலாம். ஸோ லைட்டாக வந்து அந்த ப்ரஷ்ஷில் சோப்பு வந்து தடவிட்டு அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு இருக்க அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ப்ரஷ்ஷில் வந்து சோப்பு தடவி இந்த மாதிரி மறுபடியும் ஒரு டைம் வந்து தேய்ச்சி விட்ருங்க. அதுக்கப்புறமா ஒரு கிளாத்தை வச்சுட்டு ஈர கிளாத்தை வச்சு தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா எல்லா அழுக்குமே வந்து வந்துடும். இப்போ பார்க்குறதுக்கு மிக்சி ரொம்ப சூப்பராகவும் நீட்டாகவும் வந்து இருக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெயின்டைன் ஆகும், நமக்கு சீக்கிரமாக வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். ஸோ இந்த பொருளெல்லாம் நமக்கு கிச்சனில் வந்து ரொம்ப வருஷமாக நீடிக்கணும் அப்படின்னா நம்ம இந்த டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணால் தான் இந்த பொருளெல்லாம் நம்ம சேஃபாக வந்து வச்சுருக்க முடியும். அடுத்த டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காயெல்லாம் கட் பண்ணுறோம் அப்படின்னா அப்படியே வந்து தூக்கி சைடில் வந்து குப்பையில் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு செவத்தை ஒட்டி தான் நம்ம டஸ்ட்பின்லாம் வச்சுருப்போம். ஸோ அப்படியே போட்டு அந்த சுவரே வந்து பார்த்திங்கன்னா வீணாக போயிடும். இந்த மாதிரி கட் பண்ண உடனே வந்துட்டு எல்லாத்தையும் ஒரு சைடில் வச்சுட்டு ஒரு கவரில் போட்டு அதுக்கப்புறமா டஸ்ட்பினில் போட்டோம் அப்படின்னா புதுசு மாதிரி அந்த சைடில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நீட்டாக வந்து மெயின்டைன் ஆகும்.
அடுத்த டிப் வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு சமைக்கும்போது தான் அவசரத்தில் கரண்டியெல்லாம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து கலைச்சி போட்டுருவோம். ஸோ அதுக்கு வந்துட்டு உடன் ஸ்பூன்லாம் வந்து தனியாக ஒரு இதுலேயும், அதுக்கப்புறமா ஒரு பாக்ஸில் வந்து நைஃபு, லைட்ரு இதெல்லாம் வந்து ஒரு இதில் போட்டு வச்சுக்கோங்க. ஸ்பூனெல்லாம் தனியாக போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி பாக்ஸ் இல்லை அப்படின்னா கிளாஸில் கூட போட்டு வச்சுக்கலாம், எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.